வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to King Multiform TV. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ராசிபுரம் டிப்போ கிட்ட இருக்க ஜெயம் கண் மருத்துவமனை கிட்ட தான் இருக்கும். மனுஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே கண்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்க. அந்த கண்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாவே நீங்க யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு அவதிப்படுவோம் இல்லையா? கண்கள் பத்தின ஒரு விழிப்புணர்வு, அதுக்கு எங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், எப்படி சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு இல்லாமலே நம்ம மக்கள் ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கக்கூடிய வீடியோ தான் இது. ஸோ இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜெயம் கண் மருத்துவமனையோட மருத்துவர் திரு Navamohanakrishnan அவர்கள் வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், நம்ம சார்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த கண் சம்பந்தமான பிரச்சனைகள், அந்த நோய்களுக்கு என்ன மாதிரியான தீர்வு, கண்களை எப்படி பாதுகாக்கணும், எல்லாமே நம்ம சார்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். சார், நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே போயிருவோம் சார். இப்போ வந்து இந்த கண் பிரச்சனை அப்படின்றது எதனால சார் வருது? இந்த லாங் சைட்டு, ஷார்ட் சைட்ஸ் இதெல்லாம் வந்து எதனால வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெளிவா ஒரு எக்ஸ்பிளனேஷன்.
தூரப்பார்வை கிட்ட பார்வைன்னு சொல்கிறோம், அதாவது லாங் சைட் ஷார்ட் சைட். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெனட்டிக் தான் மெயின். அம்மா அப்பா கண்ணாடி போட்டிருந்தாங்கன்னா அவங்க குழந்தைங்களுக்கு கண்ணாடி வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அவங்களுடைய ஜெனரேஷன் அம்மா அப்பா சில சமயம் போடாமல் இருப்பாங்க, அவங்க தாத்தா பாட்டி யூஸ் பண்ணியிருந்தா அந்த ஒரு ஜெனரேஷன் தாண்டி இவங்களுக்கும் வரும். அப்புறம் எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ், கண்ணுக்கு வந்து அதிகப்படியான வேலை போல, இப்போ ஐடி ஒர்க்கர்ஸ் நிறைய அந்த கண்ணுக்கு வந்து அதிகப்படியான வலு, அவங்க கண்ணுக்கு ரெஸ்ட் கொடுக்காம, கண்ணுக்கு போதிய ஒரு 1 ஹவருக்கு ஒரு 10 minutes or 15 minutes break கொடுக்காம ஒரு கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ்னாலேயும் வந்து அவங்களுக்கு வந்து பவர் இன்டியூஸ் ஆகலாம். இப்போ இந்த கோவிட் சீசனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய குழந்தைங்க எல்லாம் ஸ்கூலில் இல்லாமல் வீட்டில் இருக்கும்போது வீட்டில் அவங்க குழந்தைங்களை வந்து ரொம்ப குறும்பு பண்ணாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணோம், எக்ஸசிவ் டிவி அல்லது எக்ஸசிவான செல்ஃபோன் கொடுத்து வீடியோஸ் நிறைய பார்க்க வச்சிருந்தாங்க. அந்த சமயத்தில் ஒரு பெரிய ஒரு பிரேக்கே அந்த குழந்தைங்களுக்குள்ள கண்ணாடி இப்போ அரை பாயிண்ட் போட்டிருந்த குழந்தைங்களுக்குலாம் திடீர்னு பார்த்தா அந்த 1 இயர்க்கு அப்புறம் 2-3 பாயிண்ட்ஸ்லாம் வந்தது. சில குழந்தைங்க நார்மலாக இருந்தாங்க லாஸ்ட் செக்அப்லாம், இப்போ பார்த்தா அவங்க கிளாஸ் போடுற மாதிரி இருந்துச்சு.
ஓகே சார்,
ஸோ அது வந்து எக்ஸசிவ் யூசேஜ் ஆஃப் அந்த கேட்ஜெட்ஸ், இதுவும் வந்து one of the main reason.
குழந்தைங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை வச்சு சொன்னீங்க இல்லையா? இப்போ குழந்தைங்களும் நிறைய பேர் நீங்க சொன்ன மாதிரி வந்து சின்ன வயசுல வந்து கிளாஸஸ்லாம் போட்டுறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் சார் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக செக்கப் வரும்போது ரிஃப்ராக்டிவ் எரர் பார்ப்போம். அவங்க மெயினாக வரும்போதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போர்டில் எழுதுறது தெரியல. ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸாக இருந்தால் போர்டில் எழுதுறது எனக்கு சரியாக தெரியல, அதான் மெயின் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். யூஸ்வலாக குழந்தைங்களுக்கு அதிகப்படியாக அந்த Myopia கிட்ட பார்வை தான் வரும், பக்கத்தில் இருக்க தெரியும், தூரம் இருக்க தெரியாது.
சரி.
அந்த Myopia அந்த கண்டிஷன், அதாவது கிட்ட பார்வை மட்டும் தெரியிற குழந்தைங்களுக்கு வந்து போர்டில் சரியாக தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் மெயின் கம்ப்ளைண்ட்டாக கூட்டிகிட்டு வருவாங்க பேரண்ட்ஸ். அவங்களுக்கு செக் பண்ணிட்டு கம்ப்யூட்டர் செக்அப் பண்ணுவோம் என்ன பவர் இருக்குன்ட்டு. அப்புறம் நாங்கள் ரிஃப்ராக்ஷன் செக் பண்ணிட்டு தேவைப்பட்டால் மருந்து போட்டு என்ன பவர்னு கன்ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு கிளாஸஸ் கொடுப்போம். கிளாஸஸ் தான் குழந்தைங்களுக்கான ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு தீர்வு.
Okay sir. Okay sir.
கண்ணாடி கண்டிப்பாக போடணும். அவங்களுக்கு ஒரு 20 to 23 years வரையே கண்ணாடி தான் மெயின். அதுக்கப்புறம் தான் வேற சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ 22 23 வயசு வரை கண்ணாடி தான் ட்ரீட்மெண்ட்.
Okay
அதுக்கப்புறம் என்ன மாதிரி வந்து கண்ணை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம், அதிகப்படியான பாயிண்ட் அதிகமாகாம கண்ணை எப்படி நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலான்ற அட்வைஸ் எல்லாமே நாங்கள் கொடுப்போம். அப்புறம் மல்டி வைட்டமின்ஸ் எல்லாமே கொடுத்து கண்ணை வந்து பார்ப்போம்.
ஒரு ஐ சம்பந்தமான பிரச்சனை, ஒரு கண் பிரச்சனைக்காக ஒருத்தவங்க உள்ள வராங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல்ல என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ், என்ன மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் அதுக்காக வச்சிருக்கீங்க அப்படின்றது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நம்ம ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஆன்டீரியர் செக்மெண்ட் சொல்லுவோம். ஆன்டீரியர் செக்மெண்ட்னா கண்ணோட லென்ஸுக்கு முன்னாடி இருக்கிற பாகம். அது வரை வந்து நமக்கு எல்லா செட்டப்புமே இருக்கு, எல்லா மிஷின்ஸ். பேசிக்காக உள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பவர் செக்அப் வந்து ஆட்டோ ரெஃப்ல இருந்து ரிஃப்ராக்ஷன் வந்து கண்ணில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு பார்க்குற டோனோமெட்ரி, அது முடிச்சுட்டு என்கிட்ட செக்அப் வருவாங்க. இங்கே வந்து நான் ஸ்பிளிட் லேம்ப் மூலியமா வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு கண்ணோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் செக் பண்ணிட்டு உள்ள நரம்பையும் ரெட்டினான்னு சொல்லுவோம், அந்த நரம்பையும் செக் பண்ணிட்டு அடுத்து அவங்களுக்கு என்ன மாதிரி வைத்தியம், இப்போ கிளாஸ் போடுற மாதிரி இருக்குன்னா கிளாஸ் கொடுப்போம். இல்லை வேற சில பிரச்சனைனால இருக்கு, இல்லை கண்ணில் சிகப்பாக இருக்கு, அல்லது கண்ணில் வந்து புண்ணா இருக்கு, அது கண்ணில் புரை வந்திருக்கு, இது மாதிரி என்ன ட்ரீட்மெண்ட் அடுத்த செக்மெண்ட் அடுத்தது என்னன்னு டிசைட் பண்ணும். ஃபர்ஸ்ட் நான் செக்அப் பண்ணிட்டு அடுத்த லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டை வந்து நான் வந்து சொல்லுவேன். அந்த லைன் அப்படியே மேனேஜ் பண்ணிடுவோம்.
இப்போ இந்த கண் புரை அப்படின்றது இப்போ இந்த காலத்துல வந்து ஒரு சாதாரணமா வரக்கூடிய ஒரு விஷயம் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து அந்த கண் புரையினால வந்து அவதிப்படுறாங்க. அது எதனால சார் வருது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, சப்போஸ் அது வர மாதிரியான சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா அதை எப்படி முன்னாடி வரதுக்கு முன்னாடி தடுக்கலாம்?
கண் புரைன்றது மெயினாக வந்து ஒரு ஏஜிங் ஃபேக்டர்.
ஓகேங்க சார்.
மெயினாக 90% ஆஃப் the கேட்ராக்ட்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அது வந்து மெயினாக ஏஜிங் ஃபேக்டர், வயசாகும் போது வரும். ஆனால் இப்போ ப்ரீசினல் கேட்ராக்ட், அதாவது வயசாகிறதுக்கு முன்னாடி வர கண்புரையும் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கண்புரை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ஒரு எக் எடுத்துக்கோங்களேன், வெள்ளை முட்டை இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை முட்டை வந்து நம்ம வேக வச்சதுக்கு அப்புறம் ஒயிட்டாக மாறிடுது இல்லையா.
ஓகே ஓகே.
ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்பரண்டா இருக்கு, ஒயிட்டாக மாறிடுது. அதே மாதிரி நம்ம இயற்கையாக கண்ணுக்குள்ள லென்ஸ்ன்னு இருக்கும், அந்த லென்ஸ் வந்து டிரான்ஸ்பரண்டா தான் இருக்கும். அது வந்து ஏஜிங் ஃபேக்டர், அது வேற சில ஃபேக்டர்ஸ்னால அந்த ஒளி ஊடுருவும் தன்மை வந்து இழந்து வெள்ளையா மாறிடும்.
இல்லை.
அப்போ வந்து நமக்கு பார்க்கறது எல்லாமே ஹேசியா ஒரு புகம் மண்டலம் மாதிரியே தெரியும். அதுதான் கேட்ராக்ட்னு சொல்றது. அதுக்கு main treatment is surgical treatment. மருந்தோ மாத்திரையோ ஊசியோ இன்ஜெக்ஷனோ எதுவுமே ட்ரீட் பண்ண முடியாது. Only surgery is the cause. So வயசானதுனால வரணும்னு சொல்லிட்டேன். அதையும் தாண்டி வேற சில காரணங்கள், கண்ணில் அடிப்பட்டா வரும், அல்ல கண்ணில் புண்ணா இருக்கும், காம்ப்ளிகேட்டட் கேட்ராக்ட்னு சொல்லுவோம். கண்ணில் அடிக்கடி புண்ணாகும் போது அந்த லென்ஸ் வந்து கேட்ராக்டா மாறிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் வரும். சில சமயம் வயிற்றுல குழந்தைகள் அவங்க அம்மா வயிற்றுல இருக்கும்போது அந்த அம்மாக்கு சில இன்ஃபெக்ஷன்ஸ் வரும், ருபெல்லா அது மாதிரி இன்ஃபெக்ஷன். அந்த இன்ஃபெக்ஷன்ஸ்னாலையும் கண்ணுல புரை வரும். அது பிறந்த உடனேவே நமக்கு வந்து ஒரு சில மாதங்கள் அல்லது ஒரு சில வருடங்கள்லயே நமக்கு வந்து தெரிய வரும், இது மாதிரி வந்து கண்ணில் புரை இருக்குன்னு. அப்போ அந்த குழந்தைங்களுக்கும் சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் தான் பண்ணணும்.